Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எரேமியா இருபது பன்னிரண்டு. ஆனாலும் நீதிமானை சோதித்தறிந்து உள்ளிந்திரியங்களையும் இருதயத்தையும் பார்க்கிற சேனைகளின் கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு நீதியை சரிக்கட்டுகிறதை காண்பேனாக, என் காரியத்தை உம்மிடத்தில் சாட்டிவிட்டேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நீதிமான்களுடைய உள்ளந்திரியங்களையும் இருதயத்தையும் பார்க்கிறார். இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் பிறருடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது, எண்ணங்களில் என்ன நினைக்கிறார்கள் என்று பார்க்கவும் முடியாது, அதை தெரிந்து கொள்ளவும் முடியாது. ஆனால் நம்முடைய தேவன் நம் இருதயத்தையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறார். ஆனால் எல்லோரும் ஒவ்வொரு காரியத்தை சிந்தித்து கொண்டு அதை தன்னுடைய இருதயத்தில் வைத்து கொண்டு இருப்பார்கள். அது நல்ல விஷயங்களாகவும் இருக்கலாம், கெட்ட விஷயங்களாகவும் இருக்கலாம். ஒரு சிலர் நினைப்பீர்கள், என் இருதயத்தில் உள்ள எல்லாவற்றையும் யார் பார்ப்பார்கள்? நான் என் இருதயத்தில் உள்ளவைகளை சொன்னால் மட்டும்தானே அவர்களுக்கு தெரியும் என்று நினைப்பீர்கள். உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தில் பரிசுத்தத்தை காத்துக்கொள் என்று. உள்ளத்தில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்று பேசுவார்கள். தேவன் அதையெல்லாம் பாவம் என்று பரிசுத்த வேதத்தில் சொல்லுகிறார். முதலாவது நாம் நம்முடைய இருதயத்தையும் உள்ளந்திரியங்களையும் காத்துக்கொள்ள வேண்டும். இல்லை, என்னால் என் இருதயத்தை மாற்ற முடியவில்லை என்று சொல்வீர்களானால் தேவ சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே, என் இருதயத்தை பரிசுத்தமாக்கும் என்று கேளுங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆமேன்.